நாள் வந்தோன்னே பார்த்தேன், முடியல, அப்படி ஓடி போயிடலாமான்னு நினைச்சேன்.
பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
என் பேர் மணிவண்ணன், விருதாச்சலத்துலேருந்து வரேன். நான் ஆல்ரெடி விபாசனா கிளாஸ் அட்டன் பண்ணிருக்கேன். அதுக்கு அடுத்து இப்போ சடோரி அட்டன் பண்ணுறேன். பட் இப்போ சடோரியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான அனுபவம். ரீ ரீலைட்டாக நம்ம உடம்புக்குள்ளே ப்ரெசண்ட்டில் இருக்கக்குள்ளே எப்படி இருக்குமோ அந்த விஷயம் வந்து இந்த ஃபுல்லாக ஃபுல் டே பண்ண பண்ண அப்படியே அந்த நம்ம உடம்பு என்ன ஃபங்க்ஷன் உள்ளுக்குள்ளே நடக்குதோ அதை வெளியே ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரியே கொஞ்சம் எனக்கு ஃபீ- அந்த மாதிரியே இருந்ததுங்க. சொல்லப்போனால் உடம்புக்குள்ளே என்ன நடக்குதோ அதை வெளியில் அப்படியே நான் ஷோ பண்ணுற மாதிரி நல்லா இருந்தது. ஒரு விதமான உடம்பை இதுவரையும் பார்க்காதது இந்த இட இந்த டைமிங்கில் பார்க்க முடிஞ்சது என்னால். அதே சமயம் பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரி அந்த துடிக்கிறது வந்து எனக்கு எனக்கு நல்லா ஃபீல் பண்ணேன் நான். மற்றவங்க எப்படின்னு தெரியல, எனக்கு வந்து அந்த நெத்தி புருவத்தை வந்து நல்லா துடிக்குது. ஒரு ஹார்ட் பீட் ரேஷியோ துடிக்கிற மாதிரி அந்த இடத்துல நல்லா துடிப்பு எனக்கு இருந்தது. அது ஒரு சந்தோஷமாக நல்லா இருந்தது. நன்றி.
என் பேர் சுனிதா, நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறேன்.
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கம்மா.
நான் நிறைய கவலையோடு தான் வந்தேன் இங்கே. இப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பேன் நான். ஆனால் எனக்கு இப்போது நேற்று மத்தியானத்துலேருந்து எனக்கு கொஞ்சம் அதில் ரிலீஃப் ஆன மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் ஃபுல்லாகவே ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து அந்த உள்ளுக்குள்ளே இருக்குன்னு அழுகாச்சி எனக்கு கொஞ்சம் கம்மியான மாதிரி தெரியுது. ரொம்ப நன்றி. என்னை கூட்டிகிட்டு வந்த சுஜாதாவுக்கும் இங்கே என்ன சொல்கிற இந்த கர்மயோகிகள் அந்த அளவுக்கு எங்களை கவனிச்சாங்க. எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. மாஸ்டருக்கும் நன்றி.
என்னோட பேர் வந்து குழந்தைவேல். நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வரேன். நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன். நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி எனக்கு இங்கே வரவிடாமல் தடுத்த தடைகள் வந்து ஏராளம். கஷ்டங்களும் கவலைகளும் வரையில அழுதுட்டுட்டே தான் வந்தேன். நிறைய தடைகள் வந்தது, இங்கே வரவே விடலை என்னைய. ஆனாலும் அந்த கடவுள் கிருபை, குருநாதனுடைய ஒரு அருள், அதான் அதனால தான் இங்கே வந்திருக்கேன். இல்லைன்னா என்னால் வந்திருக்கவே முடியாது. மத்தியானம் மூணு மணி வரைக்கும் என்னால் வர முடியல. ஆக்சுவலாக நான் அன்றைக்கி காலையில் லீவ் போட்டிருந்தேன். எப்படியாவது காலையிலேயே வந்து இங்கே எப்படி இருக்கு என்னென்னு பார்க்கணும்னு நினச்சிட்டு வந்தேன். பட் என்னால் வர விடலை என்னைய. என்னுடைய குடும்ப சூழ்நிலை தடைகள் நிறைய வந்தது, அதை தாண்டி வந்தேன். ஆனால் அதுக்குரிய ஆனந்தத்தை இப்போ நான் அனுபவிக்கிறேன். ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறதுனால என் கூட எவ்வளோ பேர் என்னால் இந்த ஆனந்தத்தை எவ்வளோ பேருக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக அதை நான் கொடுப்பேன். என்னால் முடியும். ஏன்னா நான் அந்த அளவுக்கு இப்போ இந்த கடைசி நேரத்தில் வரைக்கும் உடல் வலி இருக்குது, வயசு கொஞ்சம் ஒரு ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு. ஆனால் கூட எனக்கு இப்போ ஒரு முப்பது வயசு ஆன மாதிரி கூட இல்லை. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மன அளவில் மென்டலி ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறேன் நான். ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன மகிழ்ச்சின்னு எனக்கு சொல்ல தெரியலை, ஆனால் சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய நன்றிகள் புறாமே என்னுடைய குருநாதருக்கு என்றைக்கும் என்னால் மறக்க முடியாது. நன்றி, நன்றி. என்னைய முதல்ல இப்போ நான் வந்தது வந்து ஐயா காண்டிமன் ஐயா அவங்க ஃப்ரெண்டு மூலமாக வந்தேன். காண்டிமனோட ஃப்ரெண்டு குணா போன மாதம் வந்திருந்தாப்புல. அவர் அவர் தான் என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி நல்லா இருக்குது, அற்புதமாக இருக்குது அப்படின்ட்டு. காண்டிமனும் என்னோட ஃப்ரெண்டு தான். ரெண்டு பேர்னால தான் என்னால் எனக்கு இந்த ஆனந்தம் கிடைச்சிது. அவங்கள என்னைக்கு நான் மறக்க மாட்டேன். அவங்களுக்கு என்னுடைய நன்றிகள் என்னன்னைக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, நன்றி.
வணக்கம், நான் பொள்ளாச்சியிலேருந்து வர்றேன். பொள்ளாச்சியிலேருந்து நான் வர்றேன். முதல் வந்து வணக்கத்தை வந்து குருநாதருக்கும், இங்கே ஒரு நண்பர் வந்தார், ஃபஸ்ட்டு வந்தார், அவருக்கு அவருக்கும் வணக்கம். அப்புறம் ஏதாவது அப்புறம் கர்ம யோகிகள் அனைவருக்கும் எனக்கு சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ஏன்னா எந்த சந்தேகமாக இருந்தாலும் வந்து தமிழரசி மேடம் வந்து கேட்டு நான் தெளிவு பண்ணேன். ஆனால் இங்கே வரும்போது பார்த்தா ரொம்ப ஃபஸ்ட்டு நாள் வந்தோன்னே பார்த்தேன் முடியல, அப்படியே ஓடி போயிடலாமான்னு நினச்சேன். ஆனால் கண்ணை பதினோரு மணிக்கு நினச்சிட்டேன் ஓடி போயிடலாம் இங்கே வேண்டான்னு. ஆனால் இங்கே ப நைட்டு போகும்போது பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இப்போ பண்ணின இந்த யோகா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூட்சம பாடி பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் ஒயிட் கலரு, அது அப்படியே பரிபூர்ணமாக அப்படி பக்கத்தில் நின்று நம்மளை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாடிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இது நெகட்டிவ் இதெல்லாம் வெளியே போன மாதிரியுமே அதை நான் அப்படி போன மாதிரி ஒரு ஃபீல் பண்ணேன். அதோடு மட்டும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக பரிபூர்ணமாக இருக்குது. பட் இது வந்து மேலும் மேலும் நான் வந்து வளர்த்திக்கணும்னு விரும்புகிறேன். ஆனால் கொஞ்சம் பாடி தான் ஒத்துழைக்க மாட்டேங்குது. அது வந்து குருநாதர் வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி கொஞ்சம் கொண்டு வந்துடணும். எல்லாருக்கும் இந்த பாக்கியத்தை கிடைக்கணும்னு சொல்லி நான் அவர் வேண்டுறேன். பட் நம்மளுக்கு வந்து ஆயில் நிறைய கொடுத்து கம்மியாக கொடுத்துருக்காங்க. நான் ஆயில் பகுதி இருந்ததுன்னா அவருக்கு கொடுத்து இன்னும் நிறைய பேர்த்த உருவாக்கணும். அது வந்து ஆண்டவன்கிட்ட நான் சிவன்கிட்ட வேண்டிக்கிறேன். அவ்வளோதான், that's all, thank you.
நான் ரவிச்சந்திரன் ஃப்ரம் மதுரையிலேருந்து வர்றேன். கொஞ்சம் யோகா பண்ணுறவர் தான். எனக்கு ஒரு வித்தியாசம் என்னென்னா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கா யோகான்றது க சூரிய நமஸ்காரம், அப்புறம் ஆசனம், அப்புறம் மூச்சு பயிற்சி, அப்புறம் தியானம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கோம். இது ஒரு என்டையரி டிஃப்ரெண்ட்டான ஒரு சடை யோகம்ன்றது இப்போ தியானம் பண்ணது. இது வார்த்தையில் விவரிக்க முடியாது, கொஞ்சம் அனுபவிக்கும் போது தான் அதோடைய டிஃப்ரெஷன்ஸ் தெரிஞ்சது நல்லா. இதை அப்படியே எடுத்துகிட்டு போகணுன்றது தான் என்னுடைய ரொம்ப சந்தோஷமான விஷயம். Thank you Guruji, thank you.
துறையூர்லேருந்து வருகிறேங்க. தமிழ் மேடத்துக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். அவங்க ஃபோன் அட்டன் பண்ணி கேட்கவும் தான் டக்குன்னு சொன்னாங்க. உடனே வர வேண்டியதாக போச்சு. வந்து உடல் ஊனமாக இருந்தாலும் செய்ய முடியுமா என்னன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அனைத்தையும் செஞ்சு நல்லபடியாக குண்டலினி சக்தி எந்திரிச்சது ரொம்ப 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 மகிழ்ச்சி. இரண்டு ஒரு பத்து நிமிடம் ஐந்து நிமிடத்துக்கு மனமற்ற நிலையிலே இருந்தோம். அது மிக்க சந்தோஷம், மிக்க சந்தோஷம். வேறு யாருக்கும் எல்லாத்துக்கும் அனைவருக்கும் கிடைக்க எனது மனமார்ந்த நன்றிகள்.
என் பேர் வனஜா, நான் துறையூர்லேருந்து வருகிறேன். சுவாமிஜிக்கு நன்றி. என் கூட செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. எல்லாரும் ஒத்துழைச்சு எல்லாரும் ஒரு மகிழ்ச்சியாக மனசை அமைதிப்படுத்தி எல்லாரும் இந்த தியானத்தை கடைப்பிடிச்சதுக்கு மிக்க மகிழ்ச்சி. என்னன்னா இந்த ரெண்டு நாள் வந்து எப்படி போச்சுன்னே தெரியல. முத வந்து ஒரு ஒரு மூணு மணி நேரத்துக்கு மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிளாஸில் வந்து அமைதியை கடைப்பிடிக்கவும் ரொம்ப எல்லையற்றா ஒரு சந்தோஷம். அந்த சவரில் குளித்தது, ஒவ்வொரு நாளும் மனசை அப்படியே மகிழ்ச்சியாக வச்சிருந்தது. அது இப்போ சுத்தமாக அப்படியே அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி பறக்குது. அப்படியே உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு மனசில் எதுவும் இல்லாமல் ரொம்ப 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 மகிழ்ச்சி. குருநாதருக்கு ரொம்ப நன்றி. எங்களை அனுப்பிச்சி வச்ச தமிழ் செல்வி மேடத்துக்கு ரொம்ப நன்றி. உள்ள எல்லா உள்ளங்களுக்கும் மிக்க மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
எனக்கு கோவம் அதிகமாக வந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கர்ம யோகி ஒருத்தர் சுந்தரேசன்றவர் தான் எனக்கு இப்படி ஒரு தகவல் சொல்லி அனுப்பிச்சி விட்டார். இங்கே வந்ததுக்கப்புறம் ரெண்டு நாளாக பயிற்சி எடுக்கிறேன், ஓரளவுக்கு கோவம் தணிஞ்ச மாதிரி இருக்குது. நான் லாரி டிரைவராக இருக்கிறதுனால ரொம்ப ச கோவம் வருது. அதனால் இங்கே வந்தது அது ஒரு புது அனுபவமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. குருவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.